ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோவில் விக்ரம் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாப்லன்னு தெரியல. அதாவது வந்து விக்ரம்னுடைய எண்ணம் என்னன்னாக்கா, யார் எப்படி வேணாலும் போட்டோம், எப்படின்னா பண்ணிட்டோம், அவரை ஒருத்தர் வந்து தப்பாக சொல்லிட்டாங்க, அக்யூசேஷன் வச்சுட்டாங்க, அவர் மேலே வந்து ஒரு பழி போட்டாங்கனாக்கா அதை கிளியர் பண்ணுற வரைக்கும் சும்மா விடவே மாட்டாருங்க. எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போவார் அப்படின்றதுக்கும் இந்த ஒரு எடுத்துக்காட்டு. நேற்று நடந்த ஒரு பிரச்சனையில் நேற்று நடந்த கூத்துக்கு அதுக்கு ஒரு க்ளோஷர் கொடுக்கறதுக்கோசரம் விக்ரம் வந்து திவ்யா கிட்ட அதை பேசணும், அதை பற்றி பேசணும், அதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டே இருந்தாரு. திவ்யா சொல்லிட்டாங்க, பா இதனால எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான்லாம் உட்காந்து பேச மாட்டேன், அவர் பண்ண பிரச்சனைக்கு நான் உட்காந்து பேச மாட்டேன், இதனால வந்து மக்கள்கிட்ட பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், இதனால சேதுபதி திட்டுவாரா நான் பார்த்துக்கிறேன், நான் கேட்டுக்கிறேன், இதனால லிவிங் ஏரியாலேயே 1 to 1 நான் வந்து விக்ரம் கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து அது போயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு காலையிலேருந்து அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு க்ளோஷர் கொடுக்கணும், க்ளோஷர் கொடுக்கணுன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காப்புல. விக்ரம் மேல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். விக்ரம்க்கு ஒரு பிரச்சனைனாக்கா இவ்வளோ பண்றாப்லையே, திவ்யா வந்து இவ்வளோ டார்கெட் பண்றாப்லையே, பார்வதி வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பேர் மேலே எத்தனை பேர் மேலே தேவையில்லாமல் பழிய போட்டிருப்பாங்க, தேவையில்லாமல் வந்து எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ எங்க போனார் இந்த விக்ரம்? விக்ரம யாரா குறை சொல்லிட்டாங்களோ, விக்ரம யாரா தப்பா பேசிட்டாங்க மட்டும் இவ்வளோ பொங்குற விக்ரம மற்றவங்களுக்குலாம் ஏன் வரமாட்டேன்றாரு? எப்படின்னா போட்டோம், யாருன்னா போட்டோம், எப்படின்னா அடிச்சுக்கிட்டோம் அப்படி விட்டுறாரு. ஆனா இவருக்கு யாருன்னா ஒன்று சொன்னா மட்டும் அவ்வளோ பொங்குறாரு. ஆரம்ப காலகட்டத்துல இன்னிய வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க பார்வதி, மற்றவங்க மேல எவ்வளோ அபாண்டமான பழியெல்லாம் சுமத்தி இருக்காங்க. அப்போல்லாம் கொம்முன்னு இருந்துட்டாரு இந்த விக்ரம். இப்போ மட்டும் என்ன இவ்வளோ பொங்கின்னு வராரு? கேள்வி கேட்கணும், தப்புனாக்கா எல்லாருக்குமே தப்புனா தப்புன்னு சொல்லணும், ரைட்னா ரைட்னு சொன்னாங்க. அதுதாங்க ஒரு உண்மையான வந்து ஒரு கேரக்டரு. அதை விட்டுட்டு எனக்கு நான் மட்டும் நான் கேட்பேன், மற்றவங்களுக்குலாம் நான் கேட்க மாட்டேன். எவ்வளோ ஆஷா இந்த ப்ரமோல பாருங்க, எவ்வளோ ஆர்ஷான வார்த்தை, எவ்வளோ மனசு கஷ்டப்படுற மாதிரி வார்த்தை எல்லாம் சொல்றாப்புல. திவ்யாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். திவ்யாவை நீங்க ஏன் டார்கெட் பண்றீங்க? ஏன் உங்களுக்கு பார்வதியை டார்கெட் பண்ணதெல்லாம் பயமா உங்களுக்கு? பார்வதி கிட்ட எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி போய் ஏற சொல்லுங்க. நேற்று போனார் இல்லையா, நேற்று திவ்யா கிட்ட அவ்வளவு அக்ரெசிவா போனார்ல விக்ரம், பார்வதி கிட்ட போக சொல்லுங்களேன். டேய் உக்கார்றா, டேய் உக்காரு, லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவாங்க பார்வதி. அதெல்லாம் நான் பெருமையாக தான் சொல்லுவேன்ட்டு. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்களை டீல் பண்ணுறதுலலாம் பக்காவாக டீல் பண்ணுவாங்க. ஆனால் எண்ணங்கள் தான் கேடு கெட்ட எண்ணங்கள். மற்றவங்களை அழிச்சிட்டு நம்ம முன்னுக்கு வரணுன்ற எண்ணங்கள் என்றைக்குமே நிலைச்சது கிடையாது. இப்போ சந்தோஷப்பட்டுக்கலாம் மக்களே, கனியை அனுப்பிச்சிட்டோம், நான் உள்ளே இருக்கிறேன், நீ வெளியே போயிட்ட அப்படின்ற சந்தோஷம் நீங்கள் பட்டுக்கலாம். அவங்களே சொல்லுவாங்க, அவங்களுடைய ஃபேன்ஸே சொல்கிறாங்க, அவங்களுடைய பிஆர் டீமே சொல்லுது, கர்மா இஸ் பூமரிங்கா. என்னைக்கோ ஒரு நாள் கனிக்காங்க உட்காந்துட்டு பார்வதி போனாக்கா நான் இப்படி ஹாப்பியாக இருப்பேன், நான் இப்படி ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. பார்வதி போகிறதுக்கு முன்னாடி கனி போயிட்டாங்க, கர்மா இஸ் பூமரிங் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பண்ணுங்க கனி அந்த விஷயத்துக்கு கர்மா இஸ் பூமரிங்னா பார்வதி பண்ண எவ்வளோ பிரச்சனைக்கு கர்மா இஸ் பூமரின்னா எப்படி வரும், என்ன மாதிரி வரும், அதை பார்க்கறதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம எதுவுமே பேச முடியாது, ஏன்னாக்கா அவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்க. கெட்ட, அதான் ரஜினி டைலாக் தாங்க, கெட்டவங்களுக்கு எவ்வளோ சான்ஸ் வேணா கொடுப்பாங்க. கெட்டவங்களுக்கு ரொம்ப சான்ஸ் கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான், கடவுள் கை விட்டுருவான். அது பிக் பாஸ் வீட்டில் நடக்கலைன்னா கூட வெளியே போய் அது நடக்கும். ஏன்னா அவ்வளோ பேரை வந்து மனசு கஷ்டப்படுத்தியிருக்காங்க பார்வதி, அவ்வளோ பேரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ கேவலமான வார்த்தைகள் பேசி மற்றவங்க மனசை புண்படுத்தியிருக்காங்க. ஒரு நேரத்தில் ஒரு நேரத்துலயாவது அந்த பர்சனுடைய பாதிப்பு இருக்கும் இல்லையா? விக்ரமனுடைய நடவடிக்கை வந்து மொஸ்ட்டுங்க. இவ்வளோ மோசமான வார்த்தைகளால மற்றவங்களை வந்து சொல்லவே கூடாது. செல்ஃபிஷ் ஓகே, சுயநலமாக விளையாடுறாங்க ஓகே. ஃப்ராடுன்றதுக்கு வார்த்தை என்னங்க? ஃப்ராடுன்னு எப்படிங்க நீ சொல்லலாம்? அதாவது வந்து ஃப்ராடுன்னு சொல்லிட்டாக்கா அப்போ பேச வருவாங்கல்ல திவ்யா, நம்மளை உட்கார வச்சு பேசுவாங்கல்ல, எனக்கு இந்த மாதிரி பேசிட்டாங்களே அப்போ எல்லாரையும் கூப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்குன்னே வேணும்னு சொல்றது. நீ எப்படி ஒருத்தரை ஃப்ராடுன்னு சொல்லலாம்? நீ எப்படி ஒருத்தரை பிராண்ட் பண்ணலாம்? குற்றச்சாட்டுகளை அடிக்கிட்டே போறாருங்க. ஒரு ஈகோவான், ஈகோ பிடிச்ச ஆளாம். நீ தானே ஈகோ பிடிச்ச ஆளு. நேத்துல இருந்து நீ கேட்டுட்டு இருக்க பாத்தியா, எனக்கு வந்து அவங்க பேசணும் அவங்க பேசணும், நான் பேச மாட்டேன் நான் பேச மாட்டேன் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஈகோல தான் நீ பண்ணிட்டு இருக்க. எவ்வளவு அக்யூசேஷனுங்க, கோழையான். ஏன்பா உன்ன மாதிரி 1000 பேர் அவங்க பார்ப்பாங்க, ஃபீல்டில் எவ்வளவு பேர் பார்த்துட்டு வந்திருப்பாங்க தெரியுமா? என்ன அவ்வளவு ஒஸ்டா வார்த்தைங்களாம் விட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ஹார்ஷான வார்த்தைங்களாங்க. அயோகத்தனம், ஃப்ராடு, செல்ஃபிஷு, ஈகோயிஸ்ட்டு, எவ்வளோ வார்த்தைகளுங்க. ரொம்ப ஒஸ்ட்டுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். வன்ம குடோன்களான பார்வதி, சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேர் உள்ள எதனா பிரச்சனையாகி வெளியே போவாங்கன்னு பார்த்தாக்கா அவங்களுக்கு முன்னாடி விக்ரம் போயிடுவாருன்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தேவையில்லாமல் வார்த்தை விட்டுட்டு இருக்காப்புல. இது நம்ம நினச்சுங்கிறாரு, நம்ம வந்து என்ன வேணாலும் பண்ணிட்டு பேசிட்டு என்ன வேணாலும் பண்ணிடலான்ட்டு. ஆனால் இவ்வளோ ஹார்ஷான வார்த்தைலாம் விடக்கூடாதுங்க. அயோகத்தனம், ஃப்ராடு, செல்ஃபிஷ்ஷு, ஈகோயிஸ்ட்டு, மொஸ்டான பிளேயர், ஒஸ்டான பிஹேவியர் இது. மற்றவங்கள வந்து தப்பாக பேசவே கூடாது. அதுவும் லிவிங் ஏரியாவில் உட்காந்து நீ இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு இருக்க, அதுவும் நாமினேஷன் லிஸ்ட்டில் சொல்லிட்டு இருக்க. இதுக்குண்டான பலன் நீ அனுபவிப்ப ராஜா, கண்டிப்பாக அனுபவிப்ப. திவ்யா வந்து கதறி கதறி அழுகுறாங்க. அவங்க எதன்னா ஒன்று பண்ணியிருந்தா கூட, அதாவது வந்து அவங்க வந்து கோவத்தில் அவங்கள வந்து பேச தெரியாமல் வார்த்தை விட்டுருந்தா கூட இவ்வளோ ஹார்ஷான வார்த்தைகள்லாம் விடுறது ரொம்ப தப்பு. இதே வந்து பார்வதி கிட்ட பேசிட்டு சொல்லுங்க, நீ ஆளுன்னு நான் ஒத்துக்கிறேன், நீ ஒரு ஆளுன்னு நான் ஒத்துக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.